இந்திய தேர்தல் வரலாற்றுல அறுபத்தி ஆறு ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரே சின்னத்துல போட்டி போடுது அப்படிங்கிற விஷயம் ஆச்சரியமான விஷயம். அது எந்த கட்சி அப்படின்னு கேட்டா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி தான் அந்த சாதனையை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற சுவாரஸ்யமான தகவல். அதுவும் வந்து அது தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியால கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு வருஷமா ஒரே சின்னத்துல ஒரு கட்சி தொடர்ந்து தேர்தலில் போட்டி போட்டு இருக்கிறது திமுக தான். சில பேர் கேட்கலாம், திமுகவுக்கு முன்னாலே உருவான காங்கிரஸ் தானே அது வந்து ஒரே சின்ன அதுக்கான வரலாறு ஜா கூட இருக்கு, இப்ப காங்கிரஸ் தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, இந்திய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல வந்து அவங்க கை சின்னம் அப்படி இப்ப இருக்கிற கை சின்னத்துல அவங்க போட்டியிடல. அவங்க வந்து முதல் முறையா இரட்டை காளை அப்படின்னு ஒரு சின்னத்துல போட்டியிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா இப்ப இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில ஒரு பிரிவினை ஏற்படும் போது அந்த சின்னமும் வந்து க பசுவும் க கன்றும் அப்படின்னு ஒரு சின்னம், அதுக்கப்புறம் ஒரு கயிறாட்டினத்தை சுட்டக்கூடிய பெண் அப்படின்னு சொல்லி பல சின்னங்களை காங்கிரஸ் போட்டி போட்டு கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல தான் அந்த கை சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை அவங்க பெற்றாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஒரே சின்னத்துல போட்டிட்டு இருக்கிறது வந்து இந்தியாலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட சின்னம் உதயசூரியன் எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஒரு பலம் அப்படின்னு கேட்டா, அதாவது சொல்லுவாங்க, அதாவது இந்த சின்னம் அதாவது எதை வேணா இழக்கலாம், இந்த சின்னத்தை மட்டும் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக வந்து ஆரம்பத்துல இருந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்களா. இந்த சின்னத்தை உருவாக்கியவர் யாரு, இந்த சின்னத்தோட வரலாறு என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற நிறைய திமுக காரங்களுக்கே தெரியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இந்த உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சுதந்திர போராட்ட தியாகியா இருந்த ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகி, அவரு மகாத்மா காந்தியோட சேர்ந்து தீண்டாமைக்கு எதிராக பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தினவர். அவர் தான் முதல் முறையா அந்த உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறத உருவாக்குனவர். இதுவே ஒரு சுவாரஸ்யமான தகவல். இந்த சின்னம் எப்படி உதயசூரியன் சின்னம் கிடைச்சிச்சுன்னா, திமுகவுடைய கொள்கைக்கு நேர் மாறான ஒரு விஷயம் தான் அந்த சின்னம். ரெட்டைமலை சீனிவாசன் வந்து இறை நம்பிக்கை அதிகம் உள்ள நபர். அவர் தினசரி காலையில எந்திரிச்சோன்னா சூரியனை வந்து வணங்கிட்டு தான் வேலையை தொடங்குவாராம். அதனால அவர் வந்து அந்த இறைவனை வந்து சூரியன் வடிவுல பார்த்தனால அவர் உருவாக்குனதான் ரெட்டை உதயசூரியன். அப்ப உதயசூரியன் சின்னமே ஒரு இறைவன் இறை நம்பிக்கையில ஏற்படுத்தப்பட்ட சின்னம் தான். அப்படிப்பட்ட சின்னத்துல ஒரு கட்சியை பின்னால அறிஞர் அண்ணா வந்து அந்த சின்னத்தின் மேல் ஈர்ப்பு கொண்டு இந்த சின்னம் வந்து எப்படி திமுக வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இது தமிழ்நாட்டுல முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுல நடந்த தேர்தலில் திமுக போட்டியிடல. அப்ப வந்து tamilnadi உழைப்பாளர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை வந்து ராமசாமி படையாச்சியார் அப்படிங்கிற ஒருத்தர் நடத்துறாரு.
அவருக்கு தான் இந்த உதய ஆக்சுவலா வந்து சேவல் அப்படிங்கிற சின்னத்துல போட்டி போடுறாங்க. அதுதான் முதல்ல கிடைச்ச ஒரு ஒரு தமிழக அளவுல ஒரு கட்சிக்கான சின்னம். சேவல் சின்னத்துல போட்டிட்டு அவங்க ஆட்சி ஆட்சிக்கு வராங்க. பின்னால வந்து அந்த கட்சி வந்து கலைக்கப்படுது. அவர் கலைச்சிட்டு அவர் காங்கிரஸ்ல ஐக்கியம் ஏறார். அப்ப அறிஞர் அண்ணா வந்து அதே கட்சியை சேர்ந்த கோவிந்தசாமி படையாச்சி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நீங்க வந்து அந்த கட்சியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி, ஆனா அது வேற பேர்ல வேற சின்னத்துல கைப்பற்றணும் அப்படின்னு அண்ணா வந்து அவருக்கு ஆலோசனை கொடுக்குறாரு. கோவிந்தசாமி படையாச்சியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆஹ் உழவர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அண்ணா தான் உதயசூரியன் சின்னத்தை பரிந்துரை பண்றாரு. அந்த அந்த கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த கட்சி கலைக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முதல் முறையா தேர்தல் நிக்க போறதுனால கோவிந்தசாமி படையாச்சி வந்து திமுக வந்து தன்னை இணைச்சுக்கிறார். அப்ப அறிஞர் அண்ணா வந்து தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். கோவிந்தசாமி படையாச்சியார் வந்து இப்ப இது வரைக்கும் பயன்படுத்தின உதயசூரியன் சின்னத்தை எங்களோட திமுகங்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய கட்சிக்கு கொடுங்க. அப்ப அவங்க அங்கீகாரம் இல்லாத கட்சி. முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடக்கிற ரெண்டாவது, அது வந்து இந்திய குடியரசு இந்தியாவுடைய ரெண்டாவது தேர்தல். அதுலதான் திமுக போட்டி போடுறாங்க. அதுல அவங்க அந்த சின்னத்தை கேட்டு வாங்குறாங்க. அந்த சின்னத்துல அவங்க ஒரு பதினஞ்சு நபர்கள் வெற்றி பெறாங்க. ஒரு மாநில கட்சி அவங்களுக்கு அந்தஸ்து கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல திமுகங்கிற மாநில கட்சி அந்தஸ்து பெறாங்க. அந்த உதயசூரியன் சின்னத்தை அவங்க சின்னமா பெறாங்க. அதுதான் அதோட வரலாறு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அறுபத்தி ஆறு வருஷம் அந்த சின்னத்தை ஒரு முறை கூட இழக்காத கட்சி அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு. நீங்க கேட்கலாம், இப்போ அப்படி வந்து நீண்ட காலம் இழக்காத மட்டும் பெருமையா அப்படின்னு. அப்படி அது மட்டும் இல்லை, நிறைய கட்சிகள் அவங்க வாங்கின சின்னத்தை நடுவுல இடைப்பட்ட காலத்துல இழந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு காங்கிரஸ் கூட இழந்திருக்கிறாங்க. அதிமுக கூட பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை இரண்டு முறை இழந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னால ஜானகி அணி, ஜெயலலிதா அவர்கள் அணின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே பிரிவா இருக்கனால இரட்டை இலை முடக்கப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்ப வந்து சமீபத்துல கூட இரட்டை இலை வந்து சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவங்க வேற வேற அணிகளா இருக்கும்போது இரட்டை இலை இல்லாத தேர்தல் நடந்தது. ரெண்டு தடவை அதிமுக வந்து இரட்டை இலை வந்து முடக்கப்பட்டு பின்னால மீட்கப்பட்டது. ஆனா இது வரைக்கும் திமுக ஐம்பத்தி எட்டுல இருந்து தொடர்ச்சியாக ஒரே சின்னத்துல போட்டி போடுறது அப்படிங்கிறது சாதனை மட்டும் இல்லை, அது திமுகவுடைய பல வெற்றிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருக்கு.